அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போது இணையதள வழியில் பதில்களை எப்படி அனுப்புவது என்பதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல இருக்கிறேன். முதல்ல ஒரு லிங்க் ஒன்று உங்களுக்கு அனுப்புவோம் குரூப்பில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, இதுதான் அந்த link. H T T P S good news centre dot in அப்படின்னு இருக்குது. இந்த லிங்க்கு தான் அனுப்பியிருக்கிறோம். இதை நீங்கள் முதல் கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ண உடனேயே இப்படி உள்ளே போகும். இப்படி போன உடனே இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம மொத மொதல் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, புதிய பதிவு அப்படின்னு சொல்லி நடுவில் இருக்குது. கீழே பார்க்குறீங்க, கீழ் வரிசையில் நடுவில் புதிய பதிவுன்னு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே இப்படி தான் வரும். இப்படி வந்த பிறகு நம்ம அலைபேசி எண் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா இதில். அப்போ அந்த அலைபேசி எண் அந்த இடத்துல அப்படி கிளிக் பண்ணும்போது வரும். நம்ம நம்பர் கிளிக் பண்ணுறோம். நம்ம அலைபேசி எண் அதில் போடுறோம். போட்டுட்டேன். இப்போ அடுத்து தொடர்க கொடுக்குறோம். தொடர்க கொடுத்த பிறகு இப்படி ஒரு விண்ணப்ப படிவம் அப்படிங்கிற சொல்லி வரும். இதில் நம்ம பதிவு எண் அப்படிங்கிறத நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்துடும். அடுத்து பெயர் அப்படிங்கிற இடத்துல உள்ளதை நம்ம கிளிக் பண்ணணும். நம்ம பெயர் என்னவோ அதை போடணும். நான் வந்து அருட்தந்தை ஜோதிமணி இப்படி தமிழ்லையும் போடலாம், அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்லேயும் போடலாம். இப்படி போட்டுக்கலாம். அடுத்து மறை மாவட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேட்டிருக்கு, மறை மாவட்டம் கேட்டிருக்கு. மறை மாவட்டம் சொல்லும்போது அதை கிளிக் பண்ணுறோம். அந்த அம்புக்குறி கிளிக் பண்ணும்போது ஒன்று தூத்துக்குடி, இன்னொன்று பிறன் கேட்குது. நம்ம இந்த குழுவில் சேர்ந்துருக்கிற ஐயாயிரம் பேரில் மூவாயிரம் பேருக்கு மேலே தூத்துக்குடி மறை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அதனால் தூத்துக்குடியை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே தூத்துக்குடி வந்துருச்சு மறை மாவட்டத்துக்கு கீழே. ஒருவேளை நீங்கள் வேறு மறை மாவட்டம், சென்னை, பாண்டிச்சேரி, கடலூர் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா பிற கிளிக் கிளிக் பண்ணணும். அப்போ பிறன்னு வந்துடும். அப்போ நான் வந்து தூத்துக்குடி கிளிக் பண்ணுறேன். தூத்துக்குடி வந்துருச்சு. அடுத்து பங்கு, அடுத்து தூத்துக்குடிக்கு அடுத்து பங்கு கேட்டிருக்காங்க. இந்த பங்கு அப்படிங்கிற இடத்துல அதை கிளிக் பண்ணும்போது இப்படி நிறைய வரும். நிறைய பங்குகள் பேர் வரும். அடைக்கலாபுரம், ஆலந்தலை, அமளி நகர், அணைக்கரை, அப்படி நிறைய பங்குகள் பேர் இருக்குது. தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் உள்ள எல்லா பங்குகள் பேரும் இருக்குது. இதில் நம்ம எதாவது நம்ம பங்கு எதவோ அதை கிளிக் பண்ணிக்கணும். கீழே கடைசி கருங்கடல் வரைக்கும் இருக்குது. எல்லா பங்குகளும் இருக்குது. நான் இப்போ ஆலந்தலையில் இருக்கேன்.
அதனால் ரெண்டாவது இருக்குது ஆலந்தலை, அதை கிளிக் பண்ணிட்டேன். அப்போ இங்கே பங்குங்கிற இடத்துல ஆலந்தலை வந்துருச்சு. அடுத்து ஊர் பெயர். சிலருக்கு வந்து பங்கு ஒன்றா இருக்கும், ஊர் பேர் வேறையாக இருக்கும், அவங்க வந்து அதை எழுதிக்கலாம். சிலருக்கு பங்கும் ஊரும் ஒன்றாகவே இருக்கும், அவங்க அப்போ அதே இதை எழுதிக்கலாம். எனக்கு பங்கு ஆலந்தலை, ஊரும் இப்போ ஆலந்தலையில் தான் இருக்கேன், அதனால் ஆலந்தலை இங்கிலீஷ்லேயும் போட்டுக்கலாம் அல்லது தமிழில் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு முடித்த பிறகு கீழே ஒரு கட்டம் இருக்குது, மேலே கூறிய தகவல்கள் அனைத்தும் உண்மை என கூறி உறுதியளிக்கிறேன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கட்டத்தை கிளிக் பண்ணணும். இப்போ இந்த ரைட் ஆயிட்டு ஊதா கலரில் வந்துருச்சு. இப்போ அதை தூக்கி விட்டுட்டு சப்மிட் கொடுக்குறேன். விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டது, போட்டி உள்நுழைவு பகுதிக்கு செல்லவும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ என்னுடைய இது த அப்போ பதிவு செய்யப்பட்டுருச்சு. இப்போ நான் வந்து இந்த போட்டி அப்படிங்கிற இடத்துக்கு போகிறேன். கீழே கடைசி போட்டின்னு ஒன்று இருந்துச்சு, அதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனே இப்படி வந்துடுது. இப்போது போட்டி உள்ளே வந்த உடனே உள்ளே உள் நுழைக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதில் என்னுடைய அலைபேசி எண், அதாவது எந்த எண்ணை பதிவு செஞ்சனோ அந்த எண்ணை இதில் போடணும். போட்டுட்டேன். போட்டுட்டு உள் செல்க கொடுக்குறேன். மொத மொத நான் இப்போ உள்ளே போகிறதுனால இதில் வந்து கடவுச்சொல், புதிய கடவு சொல் பதிவு செய்கன்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாஸ்வேர்டுக்கு. அப்போ நம்ம என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறோமோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லி எளிய பாஸ்வேர்டு கொடுக்குறேன். மறுபடியும் புதிய கடவு சொல் பதிவு செய்க அப்படின்னு சொல்லி வருது. அதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ ஒரே பாஸ்வேர்டை ரெண்டு நேரம் கொடுக்கணும். கொடுத்த பிறகு பதிவு செய்க. இப்போ நம்ம பதிவு செஞ்சாச்சு. என் ஃபோன் நம்பர் பதிவு செஞ்சாச்சு, பாஸ்வேர்டு பதிவு செஞ்சாச்சு. இப்போ பாஸ்வேர்டு போட்டு முடித்த பிறகு நமக்கு இப்படி வந்துடும். இதில் தான் போட்டிக்கு செல்க அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். இதுக்குள்ளே வந்த உடனே இங்கே வாரம் ஒன்று கேள்விகள் இருக்குது. முதல் கேள்வி, மனிதன் எவ்வாறு துன்பத்திற்கும் சாவுக்கும் தன்னை உள்ளாக்கி கொள்கிறான்? இதில் அப்போ நம்ம நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கணும். இதில் எது சரியோ அதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது, பச்சை கலர் இருக்குது, அந்த பச்சை கலரை கிளிக் பண்ணணும். நான் இப்போ வந்து ஆன்சர் இதுதான் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ண முடியாது. அதனால் நான் நினச்சிறேன்னா எல்லாத்துக்குமே நாலாவது ஆன்சரை மட்டும் கிளிக் பண்ணுறேன். நான் கிளிக் பண்ணிட்டேன், நாலாவது தான் கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ண உடனே இப்படி வரும். ஒருவேளை ஒன்றாவது தான் ஆன்சர்னால் இப்படி ஒன்றை கிளிக் பண்ணணும். இல்லைனா ரெண்டுனா ரெண்டு, மூணுனா மூணு, நாலுனா நாலு, ஏதாவது ஒன்று தான் கிளிக் பண்ண முடியும். கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா சேவ் நெக்ஸ்ட், இந்த பச்சை கலர் பச்சை கலரை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது கேள்வி வந்துட்டு. இப்போ ரெண்டாவது கேள்வியில் இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பார்க்குறேன். இதில் எது சரியான பதிலோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கும் நாலாவது இதே போடுறேன்.
போட்டுட்டு சேவ் நெக்ஸ்ட். அடுத்து மூணாவது கேள்வி வந்துட்டு இதுலேயும் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட். சரியான பதிலை கிளிக் பண்ணிவிட்டு கொடுக்க வேண்டியதான். எப்படி அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அடுத்து பத்தாவது கேள்வி வருது, பதினொன்றாவது கேள்வி. நான் பத்தாவது கேள்வியில் பதிலை கிளிக் பண்ணாமலேயே சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். அப்போ அதை என்ன செய்யலான்னு சொல்லுங்க, கொஞ்சம் பொறுத்து சொல்கிறேன். இப்போ பதினொன்றாவது கேள்வி, அதில் ஒன்று கிளிக் பண்ணியிருக்கேன், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, தண்ணீர் ரத்தம் அதில் கிளிக் பண்ணியிருக்கேன், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். பதிமூணாவது கேள்விக்கு பாபியில் கிளிக் பண்ணியிருக்கேன், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். மெல்கிசேதேக்கு யார், இவை அனைத்தும் போட்டுட்டு இந்த பச்சை கலர் நீங்கள் பதிலை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பச்சை கலரை கிளிக் பண்ணிகிட்டே இருக்கணும். பதினேழாவது கேள்வி, அடுத்து பதினெட்டாவது கேள்வி கிளிக் பண்ணிட்டேன். பத்தொம்போதாவது கேள்வி, இருபது, இருபத்தொன்று. பாருங்கள், ரொம்ப எளிமையாக இருக்குது. நீங்கள் உட்காந்து உட்காந்து எழுத வேண்டாம். எது ஆன்சர்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் இப்படி கிளிக் பண்ணிவிட்டு அந்த பச்சை கலரை கிளிக் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான். நான் எல்லாத்துலேயுமே கடைசி உள்ளதை கிளிக் பண்ணியிருக்கேன். அது சரி தவறுலாம் நான் வரல, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் கிளிக் பண்ணிட்டு வரேன். இப்போ இருபத்தொம்போதாவது கேள்வி வந்துருச்சு. அடுத்து முப்பதாவது கேள்வி. இதோட முடிஞ்சிருச்சு கேள்விகள் எல்லாமே. எல்லாமே வந்துட்டு பாருங்கள், all question answer successfully view question mode. இப்போ நம்ம எத்தனை கொஸ்டின் கிளிக் பண்ணியிருக்கோம், எத்தனை கேள்வி கிளிக் பண்ணலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா மேலே இந்த ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, வாரம் ஒன்று கேள்விகள், அதை லைட்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே மேலே காட்டுது. நமக்கு என்ன காட்டுதுன்னா ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறோம். ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். எல்லாமே பச்சை கலரில் இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஏதாவது ஒரு கேள்வி நீங்கள் கிளிக் பண்ணலை அப்படின்னா அந்த சிவப்பு கலரோ இல்லை ஊதா கலரோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நீங்கள் எல்லாமே முப்பது கேள்வி முடிஞ்ச உடனே முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அடுத்து தேர்வு முடிவு இங்கே தான் போய் பார்க்கணும். தேர்வு முடிவு இந்த சைடு முகப்புன்னு இருக்குது. அதில் பதத்தையும் பக்கத்து சைடில் முகப்புன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி வரும். அதில் தேர்வு முடிவுன்னு ஒன்று இருக்குது. கீழே ஆறாவது ஏழாவது இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். தேர்வு முடிவுகள் நம்ம இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை. ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு இதில் முடிவு வரும். அப்படி இல்லையா கீழே பாருங்கள், முகப்பு விவிலியம் முடிவுகள் தன்மை வர விவரம்னு இருக்குது. அதில் முடிவுகள் கிளிக் பண்ணாலும் அதுதான் வரும். இப்படி நீங்கள் செய்யலாம். சரி, இவ்வளோ தான், எளிமையான முறை தான். நீங்கள் இதை பார்த்து கவனமாக செய்யுங்க. த சந்தேகம் இருந்துச்சுன்னா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. நன்றி.